எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். தைலாபுர பாமகவுடைய மாநில இளைஞரணி தலைவராக ஜி கே மணி அவர்களுடைய புதல்வர் G K M Tamilkumaran அவர்கள் வந்து இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த சம்பவம் தைலாபுரம் பாமக விசஸ் பாமகன்ற ஒரு பெரும் சர்ச்சையை இணையதளத்துல உருவாக்கியிருக்கு. இங்க தைலாபுர பாமகன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுடைய அணி, இங்க பாமகன்றது வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய அணியைத்தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கையில இருக்கிறது அன்புமணி அவர்கள் கிட்ட தான். அதனால தான் நம்ம அதை பாமகன்னு குறிப்பிடுறோம். ஐயா அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அணி வந்து தைலாபுர பாமகன்னு குறிப்பிடுறோம். அதனால யாருமே வந்து இதை பெருசா எடுத்துக்க வேண்டாம். சரி, ஜி கே மணி அவருடைய புதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜி கே எம் தமிழ்குமரன் வந்து தைலாபுரத்துடைய பாமக இளைஞரணி பொறுப்புக்கு வந்து வந்திருக்கிறாரு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தன் அவர்களுடைய இளைஞரணி பொறுப்புக்கு தான் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சு அவர் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா மாறி என்னை வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு தூக்கி போட்டுட்டான், அடிச்சுட்டான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி தன்னுடைய பேரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட அந்த பதவி ஏன் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை ஜி கே மணி அவர்களுடைய மகனாக இருக்கும் ஜி கே எம் தமிழ்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் இங்க பிரதானமாக வந்து பார்த்தீங்கன்னா பலரால கேள்விகள் வைக்கப்படுது. சரி, இப்படி வைக்கப்படுது அப்படின்னா இதற்கான விளக்கங்கள் வந்து நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும்ல. அந்த விளக்கம் என்ன அப்படின்னா, மூன்று வருடங்களுக்கு முன்னாடி வந்து அன்புமணி அவர்கள் வந்து பாமகவுடைய இளைஞரணி தலைவராக இருந்தாரு. அவர் வந்து பாமகவுடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டாரு. பாமகவுடைய தலைவராக இருந்த ஜி கே மணி அவர்கள் வந்து கௌரவ தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டு அந்த பதவியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்டாரு. அந்த விஷயத்துக்கு பின்னாடி வந்து அன்புமணி அவர்கள் வந்து தலைவராக ஆயிட்டார். அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ஆனதுக்கு அப்புறம் கௌரவ தலைவராக இருந்த ஜி கே மணி அவர்களுடைய புதல்வர் ஜி கே எம் தமிழ்குமரன் அவர்களுக்கு வந்து இளைஞரணி பொறுப்பை ஐயா தரப்புல தைலாபுரத்துல வந்து அறிவிக்கப்படுது. அந்த அறிவிப்புக்கு அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் போட்டு கேட்கிறாரு, நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன், என்ன கேட்காம நீங்க எப்படி வந்து இளைஞரணி பொறுப்புக்கு ஒரு பொறுப்பை கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்கப்படும் பொழுது அதை வந்து ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறுத்திருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு வந்து ஜி கே எம் தமிழ்குமரன் அவர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் பேசியிருக்கிறாரு. பேசின பின்னாடி வந்து எனக்கு இந்த பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. அதற்கு அப்புறம் தான் இங்க இன்னைக்கு பாமக ரெண்டா நிக்குது தெரியுமா, அந்த பிரச்சனையை அதற்கு பின்னாடி தான் மெல்ல மெல்ல மெல்லமாக உருவெடுத்து ஜி கே மணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஒருவேளை தலைவர் பதவியிலிருந்து வந்து அவரை நீக்கிட்டதுனால வந்து அவர் கட்சியை ரெண்டா உடைச்சிட்டாரா, இல்ல அவருடைய மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி பொறுப்பு கொடுக்கப்பட்டதுனால அதை மறுக்கப்பட்டதுனால கட்சியை ரெண்டா உடைச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடிலாம் மிகப்பெரிய வந்து விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. அப்படி பேசப்படும் பொழுது எந்த காலத்திலயுமே நான் அப்படி நினைக்கல, அப்படி வந்து நினைக்கிற ஆளுங்க நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஜி கே மணி அவர்களே விளக்கம் கொடுத்துரு. அதையெல்லாம் தாண்டி இப்படி நீங்க சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விஷமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை கொடுத்துருங்க, இல்லை கழுத்தை அறுத்துருங்க, நான் அப்படியாவது செத்து போயிடுறேன், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா என் மேல வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள்லாம் வைக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் இன்னைக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா மாறி நிக்குது. புரியுதுங்களா? இதுல என்ன பெரிய விஷயம் என்னன்னா, முகுந்தன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடி ஐயா அவர்கள் வந்து ஒரு பொதுக்குழுவில் இனிமேல் இளைஞரணி தலைவராக முகுந்தன் அவர்கள் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படும் போது அந்த விஷயத்தையும் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேடையிலே வந்து எதிர்த்தாரு. எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாது, அவனுக்கெல்லாம் வந்து இளைஞரணி பொறுப்பு வந்து கொடுக்கறத என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியோடைய தலைவராக இருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தாரு. அவருக்கு அதற்கு அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, கட்சிக்காக பலர் வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கு இந்த பதவி வந்து பார்த்தீங்கன்னா போய் சேரணும். குடும்பத்திலேயே மீண்டும் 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 நீங்க வந்து பொறுப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்காரனை பார்த்து நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்க அப்படின்ற கேள்வியை முன்வைக்கப்படும் பொழுது அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலையுமே வந்து செவி சாய்க்கல ஐயா அவர்கள். நான் எடுத்த முடிவு தான், நான் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், முகுந்தன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவர், நீ ஏத்துக்கிட்டா ஏத்துக்கோ, ஏத்துக்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படும் பொழுது அவர் வந்து கொஞ்சம் சில மன வருத்தத்துல வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை கொஞ்சம் அப்படி கீழே வச்சுட்டாரு. வச்ச உடனே மைக் ஆன்ல இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் வரதான் செய்யும். அப்படியே வந்த உடனே என்னை வந்து மைக்கு தூக்கி அடிச்சிட்டான். ஒருவேளை இது வந்து நியூஸ்ல வராம இருந்தா நம்ம உண்மை நினைச்சிருவோம். இப்ப எப்படி வந்து தன்னுடைய தாயின் மீது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் எரியப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்களோ அது போல வந்து பார்த்தீங்கன்னா மைக் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாரு. எந்த இடத்துலயுமே அன்புமணி அவர்கள் வந்து மைக்கு தூக்கி அடிச்ச மாதிரிலாம் தெரியாது. கோவத்திலே நம்ம இருந்தோம் அப்படின்னா கூட ஒரு பொருளை கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வைப்போம், புரியுங்களா? அப்படிதான் அவர் வைக்கிறாரு. வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவத்துல இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கை கால்லாம் ஆட்டுவோம், ஒரு சில ஆக்டிவிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா செய்வோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோவம் இருக்கும்போது அதனால தன்னுடைய அந்த கோவத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்திக்கிறதுக்காக காலை ஆட்டிட்டாரு. காலை ஆட்டுறான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு தூக்கி அடிக்கிறான், இதை பண்றான் அதை பண்றான்னு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத கதைகள் எல்லாம் ஐயா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கதைகளா வச்சார். இப்படி ஏகப்பட்ட கட்டுக்கதைகள் வச்சு அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தன் அவர்களும் இளைஞரணி ப பதவியில வந்து நான் வெளியே போறேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா முகுந்தனும் போயிட்டார். போயிட்டு பின்னாடி இன்னைக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே எம் தமிழ்குமரோட வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை இளைஞரணி தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் மிக பெரிய கேள்வியா மாறி போச்சு. நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய இளைஞரணி தலைவராக முகுந்தன் இல்லை, ஆஹ் இனிமேல் வந்து ஜி கே மணி அவருடைய புதல்வர் ஜி கே எம் தமிழ்குமரன் தான் அப்படின்னு ஐயா அவர்களை அறிவிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேரன் அவர்களுக்கு என்ன பதவி? ஒருவேளை செயல் தலைவர் பதவியா, இல்ல வந்து தலைவர் பதவியா, என்ன பதவியை நீங்க கொடுக்க போறீங்க? சரி, இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகள் வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அவர்களை கட்சிக்குள்ள கொண்டுட்டு வந்துட்டீங்க. அப்படி கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பதவி? அவங்களுக்கு செயல் தலைவர் பதவி கொடுக்கப்படுமா, இல்ல தலைவர் பதவி கொடுக்கப்படுமா? சொல்லுங்க. மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சமூகம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏமாறணுன்ற மனநிலையே ஐயா அவர்கள் இருக்கிறீங்களா? தெரியல. இந்த சமூகத்துக்காக யாருமே உழைக்கலையா? கட்சிக்காக எவனுமே உழைக்கலையா? அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி பொறுப்பு கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால முடியாதா? சொல்லுங்களேன். முடியலையா? கொடுத்தா பேரனுக்கு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணி அவர்களுடைய பையனுக்கு. இவங்க ரெண்டு பேரை தவிர கட்சிக்குள்ள யாருமே இல்லையா அந்த பதவிக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கேள்வியை தான் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவரால் ஏத்துக்க முடியல.
ஐயா அவர்களால்? அதே கேள்வியை தான் அந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேட்குது. அதற்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் தான் கொடுக்கணும். ஐயா தரப்புல இருக்கவங்க தான் கொடுக்கணும். எனக்கு ஒரு பாட்டில் விஷம் கொடுத்துருங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்தியில வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கழுத்து அறுத்துருங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணி சொன்னார்ல. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாருன்னு தெரியல. என்ன தெரியுமா சொல்லுவாரு? ஐயா எடுத்துட்டாரு முடிவு, நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு உருட்டை வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு போயிடுவாங்க. இங்க கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா உடைஞ்சதுக்கு ஜி கே மணி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணமாக இருப்பதற்கான சாத்தியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நான் சொல்றேன். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய மகனுடைய விஷயத்துக்காக இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பாடுபட்டிருப்பாரு அப்படின்றத நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. அதாவது பேரனுக்காக கொடுக்கப்பட்ட பதவியே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி கட்சியில வேற யாரோ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருந்தா கூட பிரச்சனை இல்லை. தன்னுடைய மகனுக்கு போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி ரெண்டா உடைஞ்சதுல ரெண்டா உடைச்சதுல ஜி கே மணி அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குன்றது தெளிவா தெரியுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணி அவருடைய புதல்வர் ஜி கே எம் தமிழ்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக சமூகத்துக்காக ஆஹ் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை வச்சிருக்கிறாரு. அதுல சிஇஓ இருக்கிறாரு. எத்தனை திரைப்படங்களை எடுத்திருக்கிறாரு, எத்தனை அரசியல் படங்களை பாமக சார்ந்து எடுத்திருக்கிறாருன்னு தெரியல தெரியல இனிமேலும் எடுப்பாரான்னு தெரியல. எத்தனை இயக்குநர்களை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருக்கிறாருன்னு தெரியல. எத்தனை வன்னியர் படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாருன்னு தெரியல. எதுவுமே பண்ணது கிடையாது. சமூகத்துக்குன்னு ஒன்றும் பண்ணது கிடையாது. ஆனா கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா மாநில இளைஞரணி பதவி அது மட்டும் கொடுக்கணும். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்களாக வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து வேலை செய்யணும். நாங்களாம் வளரக்கூடாதா? சாதாரண வன்னியர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி பதவி கொடுக்க மாட்டீங்களா? ஏன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய மாட்டானா? ஏன் அவங்கள நீங்க வளர்க்கக்கூடாதா? இதுதான் நம்மளுடைய பெரிய பிரதான கேள்வியா இருக்குது. சமூக நீதியை பத்தி பேசுறாரு. சமூக நீதி ஆணிவேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவிலே ஐயா அவர்கள் தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. சமூக நீதி ஆணிவேர் இதுவா? சொல்லுங்க பார்க்கலாம். என்னது இது? இதுல வந்து மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், அதாவது அன்புமணி அவருடைய தரப்பை சார்ந்தவர்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் தான். ஏன் சந்தோஷம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி பதவி கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் செய்யலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதவியை விட்டு போனாரு. அதே மூலம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கீங்க. அறிவிச்சு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னா, இது நேர் எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஃபயர் தான் ஆக போகுது. இதுல என்ன பெரிய கொடுமை என்னன்னா, ஐயா அவர்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா பலர்லாம் கட்சிக்கு உள்ள வந்தாங்க. இந்த கட்சியில அந்த கட்சியில போனவங்க வந்தவங்க எல்லாம் ஐயாவுக்காக நாங்கள் உயிரே கொடுக்க போறோம்னு உள்ள வந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா கொடுத்த மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நீங்கெல்லாம் வந்தா கூட உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி பொறுப்பு கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? வாங்க, வந்து பார்த்தீங்கன்னா மாரடிங்க, வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க, வெளியே போயிட்டே இருங்க, உங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு வேலையைத்தான் ஐயா அவர்கள் நேருக்கு நேராக சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால தைலாபுரத்தை நாடி போன வன்னியர்கள் நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும். புரியுதுங்களா? நாம் எதுவும் முடிவு எடுக்க முடியாது. எப்படி வந்து அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொண்ட இந்த சமூகம் சௌமியா அன்புமணி அவர்களை ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணவர். ஜி கே மணி அவர்களை ஏற்றுக்கொண்ட இந்த சமூகம் முகுந்தனை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கணுமா, ஜி கே எம் தமிழ்குமரனை ஏத்துக்கணுமா, காந்திமதியை ஏத்துக்கணுமா? ஆனா சௌமியாவை ஏத்துக்கூடாதான். எப்படி ஐயா சொல்றது எப்படி இருக்குன்னா, முகுந்தனை ஏத்துக்கணும், தமிழ்குமரனை ஏத்துக்கணும், காந்திமதி ஏத்துக்கணும், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இருக்கா அவங்க எல்லாம் ஏத்துக்கணும் ஐயாவுடைய முடிவு. ஆனா சௌமியா அன்புமணியை மட்டும் ஏத்துக்கூடாது. என்னங்க அதெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ? இதெல்லாம் ஏத்துக்கணும்னா அதையும் தாங்க ஏத்துக்கணும். என்னங்க நீங்க வன்னியர்களுடைய முடிவை நீங்க எப்படி எடுக்க முடியும்? ஆ? இன்னைக்கு வன்னியர்களே முடிவு எடுத்துட்டாங்க. தைலாபுரத்துல இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் பெரும்பகுதியா வன்னியர்கள் அல்ட்டிக்கே வேண்டாம், கடந்து போயிட்டே இருக்கணும். நானும் கடந்து போயிடலாம் தான் நினைச்சேன். ஆனா என்னவோ பண்றது தெரியல. சில கேள்விகளை வந்து கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த காணொலியை பதிவு பண்ணியிருக்கிறேன். பெரும்பகுதியாக அதை வந்து நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இளைஞரணி ப பதவிக்கு வந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உட்காந்துக்கிட்டு கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு கேட்டால் ஒன்றும் செய்ய போறது கிடையாது. ஒரு லெட்டர் பேடு கொடுக்கப்பட்டிருக்கும், வாங்கி வச்சுப்பாரு. வாங்கி வச்சுக்கிட்டு அவர் பிஸ்னஸை பார்க்க போறாரு, அவ்வளவுதான். வேற ஒன்றும் செய்ய போறது கிடையாது. இதுதான் நடக்க போகுது, புரியுதுங்களா? கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு உழைச்சிக்கிட்டு ஐயா ஐயான்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கீங்க தெரியுமா, உங்களுக்கெல்லாம் அவ்வளவுதான், வேற ஒன்றும் நடக்க போறது கிடையாது, புரியுதுங்களா? பார்த்து புதுசா தைலாபுரத்துல பாதுகாப்பா இருங்க அப்படின்னு சொந்தங்களுக்கு விமல்வர்மன் அன்போடு வந்து பண்ண சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்த ஒரு நிலக்காணல்ல உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.